இந்திய தொலைக்காட்சிகளில் முதன் முறையாக வெடி வெடிக்க வீட்டில் பசங்களை கூப்பிட்டாலே வரமாட்டானுங்க. அது யார் வைக்கிறது? வெடி சவுண்டு செல்போனில் வச்சு விளையாடுறானுங்க. அந்த மாதிரி வந்துருச்சு. யார் வீட்டு வாசல்ல அதிக பேப்பர் கிடக்குங்கிறது ஒரு பெரிய காம்படிஷன்.
வெற்றியாளர்.
அடுத்த வீட்டு பேப்பர்லாம் இல்லையா நம்ம வீட்டில் போடுறது. நேற்று ஒருத்தர் கேட்டால் வருஷனால என்னென்ன இல்லை அந்த மாதிரி பழக்கம் இல்லைன்னாங்க. அதில் வந்து பழம், கனி, புடவை, சகோதரியோட பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ்ஸு, சகோதரியோட மச்சானுக்கு ட்ரெஸ் எல்லாம் வச்சு வெடியெல்லாம் வச்சு கொண்டாந்து கொடுக்கணும்.
சரி. ம். ம்.
பணம் வச்சு முறை செய்யணும்.
முறை செய்யணும் இல்ல செய்யணும்.
பணம் வச்சு கடைசி வரையும் செய்யணும்.
சரி.
இப்போ அப்பா இல்லைன்னா அத்தை இருக்காங்க, அப்பாவோட சகோதரினா மகனாக நம்ம வந்து கடைசி வரையும் அந்த அத்தைக்கு வருஷம் கொடுக்கணும். நம்ம கூட இருந்த பிறந்த உடம்பு இருந்தால் அங்கே வறுமையில் இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கொண்டு கொடுக்கணும். காலில் விழுந்து துண்ணூறுலாம் பூசி அவங்க நம்மளை பிளெஸிங் பண்ணியிருப்பாங்க. பட் நமக்கு காலில் விழுந்தா காசு கிடைக்கும், வேற என்னது?
சரி.
அப்பா வெடி அப்படி போய் கை கட்டி நிற்கிறது, அப்பா வெடி. இதுதான் அப்போ சொல்ல தெரியும் ஒரு குழந்தைக்கு. அந்த குழந்தை பருவத்தில் சொல்கிறேன், என்னுடைய குழந்தையா இப்போ நான் இருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன்.
சரி.
இப்போ எங்கள் பயல்களோட எத்தனாயிரம் ரூபாய்க்கு வெடி வேணும் வாங்கிக்கங்கடா, வாங்கடா, என்ன இருக்கு, ஒரு நாள் வெட்டுறா சந்தோஷமா இருந்து போடா அப்படின்றதா என்னுடைய மைண்ட் தாட், என்னுடைய ப்ராசஸ் அதுதான்.
சரி. ம். ம். சரி.
நாம் பெறாததையும் நம் பிள்ளைகள் பெற வேண்டும் என்பதுதானே எண்ணம்.
சரி.
டைட்டானிக் படத்தில் அட்லாண்டிக் கடலில் விட்ட மாதிரி இப்போ வந்து அவுட்டெல்லாம் இப்போ கிடையாது தம்பி. இப்போ அவுட்டுன்னு ஒரு வெடி சூப்பராக இருக்கு. நான் ரொம்ப வியந்து பார்த்தேன், எப்படி இந்த மருந்து கலவைக்குள்ள அந்த மிக்சிங் இருக்கு பார்த்தீங்களா?
வண்ணங்களோட இல்லையா? பல வண்ணங்கள்ல வரும்.
ரொம்ப என்னடா கிராபிக்ஸ் இருக்கீங்க. எங்க சிவகாசியில் இருக்க தொழிலாளர்கள் பட்டையை கிளப்புறாங்கடா.
சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தீபாவளி என்ற உடனேயே உங்களுடைய நெஞ்சில் நிழலாடக்கூடிய நினைவுகள் என்ன சார்?
தீபாவளினா பட்டாசு, பலகாரம், புது ட்ரெஸ்ஸு, கறிசோறு, இட்லி, சுழியம், வடை, இதுதான் தீபாவளின்னு நினைப்பு வருது.
ம். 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 ம்.
நல்லாயிருக்கும் அதெல்லாம்.
ம்.
பட் இப்போ அந்தளவுக்கு யாருமே ஆர்வமாக இல்லை. வெடி வெடிக்க வீட்டில் பசங்களை கூப்பிட்டாலே வரமாட்டானுங்க.
இன்றைக்கு.
இன்னைக்கு வரல.
ம். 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 ம்.
வெடியை பற்றியான அவேர்னஸோடு அவன் வராமல் இருந்திருந்தா நான் ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பேன்.
ம். ம்.
வெடி வேண்டாம், ஃபயர் ஆகிடும், கை காலெல்லாம் அடிபட்டுரும், இல்லை ஓசோனுக்கெல்லாம் ரொம்ப வீக்கு வெடி வெடிச்சா அப்படின்னு ஓகே பண்ணியிருந்தா ஓகே. பட் அவனுக்கு அந்த விழிப்பெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் வரல.
அந்த விழிப்பு கிடையாது, அப்படி வரல. ம்.
இவனுக்கு அதுக்கு டைம் இல்லை, அது யார் வைக்கிறது?
ம்.
வெடி சவுண்டு செல்ஃபோனில் வச்சு விளையாடுறானுங்க, அந்த மாதிரி வந்துருச்சு. பட் நம்ம அப்போ இருந்த தீபாவளி ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
ம்.
தீபாவளிக்கு முன்னாடியே எங்கேயாவது ஒரு வெடி கேட்கும்,
ஆஹா வருதுடா, தொடங்கிடுச்சு.
அது தீபாவளி. அதை பற்றியான பேச்சுக்கள் பயங்கரமாக இருக்கும். வாத்தியார்கிட்ட பேசி பேசி அடி வாங்குவோம் பசங்க. கதை பேசுவோம்ல உட்காந்துட்டு, டேய் யானை வெடிடா யானை வெடின்னு ஒன்று இருக்கும். நல்லா இவ்வளோ பெருசு இருக்கும் அந்த யானை வெடி.
ம்.
அது வெட்டிச்சாடு பேப்பர் செதறும்.
ம்.
லட்சுமி வெடி அது பேப்பர் செதறும். யார் வீட்டு வாசல்ல அதிக பேப்பர் கிடக்குங்கிறது ஒரு பெரிய காம்படிஷன்.
வெற்றியாளர்.
<laughs>
அடுத்த வீட்டு பேப்பர்லாம் இல்லையா நம்ம வீட்டில் போடுறது.
ம்.
இப்போ தான் தெரியுது, மொத்தமாக நியூஸ் பேப்பர் வச்சு ஒரு பஞ்ச் அடித்தோம்னா இவ்வளோ பேப்பர் உருவாகிட போகுது.
ம். ம்.
பெரிய விஷயமே இல்லை இது.
ம்.
அப்போ அது தெரியாதுல்ல. வெடி வெடிக்கிறது, வெடியை சேமிச்சு வச்சு வெடிக்கிறது.
ம். ம்.
வரிசை வரும். யார் எங்கள் அம்மாவுக்கு வரிசையெல்லாம் இப்போ நேற்று ஒருத்தர் கேட்டால் வரிசைனால என்னென்ன இல்லை, அந்த மாதிரி பழக்கம் இல்லைன்னாங்க.
அப்படி வருமா?
ஆமாம், எங்கள் ஊரில் வரிசை உண்டு.
அது எப்படி சார்? எப்படி வருஷம் என்ன நடக்கும் அதுல?
வரிசை உண்டு. வரிசைன்னா சகோதரிக்கு கொண்டு போய் கொடுக்குறது வரிசை. அதில் வந்து பழம், கனி, புடவை, சகோதரியோட பிள்ளைங்களுக்கு ட்ரெஸ்ஸு, சகோதரியோட மச்சானுக்கு ட்ரெஸ் எல்லாம் வச்சு, வெடியெல்லாம் வச்சு கொண்டாந்து கொடுக்கணும்.
சரி. ம். ம். ம்.
பணம் வச்சு முறை செய்யணும், பணம் வச்சு கடைசி வரையும் செய்யணும்.
முறை செய்யணும். இல்ல செய்யணும். ஆ சரி. ஓ. ம்.
இப்போ அப்பா இல்லைன்னா அத்தை இருக்காங்க, அப்பாவோட சகோதரின்னா மகனாக நம்ம வந்து கடைசி வரையும் அந்த அத்தைக்கு வருஷம் கொடுக்கணும். இன்ன வரைக்கும் கொடுக்குறாங்க எங்கள் பகுதிகளில். அது ரொம்ப உயர பண்புங்க. நம்ம கூட இருந்த பிறந்த உடம்பு இருந்தால் அங்கே வறுமையில் இருந்துடக்கூடாதுங்கிறதுக்காக கொண்டு கொடுக்குறது. பழங்கனி வெடியெல்லாம் வச்சு, பவுடர் டப்பா, கண்ணாடி, சீப்பு எல்லாம் இருக்கும். அதில் தேங்காய் எண்ணெய் பாட்டில் எல்லாம் வச்சு கொண்டு போய் கொடுக்கணும். அவங்க நமக்கு என்ன செய்வாங்கன்னா, நான்வெஜ் ஏதாவது சமைச்சிட்டு தம்பி வர்றான் இல்லை தம்பி மகன் வர்றான், இப்போ எங்கள் அப்பா இருக்காருன்னா எங்கள் அப்பா கொண்டு கொடுக்கணும் எங்கள் அத்தைக்கு. எங்கள் அப்பா இல்லைன்னா நான் கொண்டு கொடுக்கணும்.
ம். ம்.
இன்ஃபேக்ட் அவர் வெளியூரில் இருந்தால் கூட நான் கொண்டு கொடுக்கணும். அங்கே சாப்பாடெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுவாங்க, வித்து ஆல்கஹாலோட எல்லாமே இருக்கும்.
ம்.
அந்த அந்த அது ஒரு மாதிரி ட்ரெடிஷ்னல்.
ம். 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 சரி. ம்.
அது இன்னமும் எங்கள் பகுதிகளில் அது ஃபாலோ செய்யப்படுகிறது.
ம். ம். ம்.
அது மாதிரி பொங்கலுக்கு ஒரு வரிசை.
ம்.
பொங்கலுக்கு கரும்பு, வாழைப்பழம், அதுக்கு அந்த இதெல்லாம் வச்சு அங்கே கொண்டு போய் வச்சு கொடுக்கணும்.
ம்.
அந்த பொங்கலில் பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நாள் தான் அசைவம் சமைப்பாங்க. பொங்கல் திருவள்ளுவர் தினம் எல்லாமே வரும்.
ம்.
அதில் அந்த அசைவம் சமைக்கிற அன்னைக்கு நம்மளை கூப்பிட்டு அதை விருந்து வைப்பாங்க. அது இன்னமும் அந்த அந்த பண்பாடு இருக்குது.
ம்.
இது கேட்ட ஒருத்தர் இல்லைங்க சார், அது மாதிரி எங்கள் பக்கம் இல்லை, அந்த பழக்கம் இல்லைன்னாங்க.
ம். சரி. ம்.
பட் எங்கள் பக்கம் அது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும்.
ம்.
அப்புறம் தீபாவளி பட்டாசு வாங்குறது, பட்டாசுக்கு காசு சேர்க்கிறது, மாமா வந்து அவர் காசு வச்சு கொடுப்பாரு.
ம்.
அப்புறம் இந்த மாதிரி இருக்கும். இது ஒரு பழக்கம் இருக்கும். பட்டாசெல்லாம் வாங்கிட்டு வருவோம். இந்த ஆக்சுவலாக பட்டாசை பற்றி எனக்கு சின்ன வயசில் எங்கள் அப்பா சொன்னப்போ எனக்கு விழிப்புணர்வுலாம் கிடையாது.
ம். ம்.
ரொம்ப வருத்தமாக தான் இருக்கும். இன்னும் தீபாவளினா அது பெரிய ட்ராஜடியாக வேறு இருக்கும்.
சரியா.
எப்படின்னா எங்கள் அப்பா டீச்சரு, அவர் கொஞ்சம் இப்போ நான் பேசுகிறதெல்லாம் அவரோட டிஎன்ஏல தானே பேசியிருக்க முடியும், ஜெனட்டிக் அது தானே.
ம். ம்.
பட் அவர் என்ன சொல்லுவார்னா, எத்தனையோ கிராமங்கள் வந்து வெடி வெடிக்காமல் இருக்குடா, நிறைய பேர் பசியும் பட்னியுமா இருக்காங்க, இன்னமும் வந்து கஷ்டப்படுற மக்கள் இருக்காங்க, வெடி வெடிச்சுன்னா பறவை எல்லாம் பயந்துக்கும், அதனால் வெடி வெடிக்கக்கூடாது.
காசை கரியாக்க கூடாதுன்றவங்களும் இருப்பாங்க இல்லையா?
ஆமாம், அந்த எண்ணங்கள் அவருக்கு இல்லை.
ம். ம்.
பட் அதை சொல்லுவார்.
ம். ம்.
பட் அது எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்கும், அழுக அழுகையாக வரும். எங்கள் அப்பா இப்போ ஜாவா பைக் வச்சுருப்பார், பெரிய பைக்கு ஜாவா.
ம்.
இப்போ நான் அதை புதுசு வச்சுருக்கேன், வெர்ஷன் வச்சுருக்கேன்.
சரி. ம்.
அவர் அந்த பழசு வச்சுருப்பார். நான் பழகினதில் அந்த வண்டிகளில் தான்.
சரி. ம்.
அப்பா வெடி அப்படி போய் கை கட்டி நிற்கிது, அப்பா வெடி. இதுதான் அப்போ சொல்ல தெரியும் ஒரு குழந்தைக்கு. அந்த குழந்தை பருவத்தில் சொல்கிறேன், என்னுடைய குழந்தையா இப்போ நான் இருக்கேன், நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன்.
சரி. <laughs> அ, அ, ம்.
இப்போ எங்கள் பயல்களோட எத்தனாயிரம் ரூபாய்க்கு வெடி வேணும் வாங்கிக்கங்கடா, வாங்கடா, நோ வெட்டியெல்லாம் வேண்டாம் அப்படின்றாங்க.
சரி. ம். ம். சரி.
நான் ready, I give the money, என்ன இருக்குது ஒரு நாள் வெட்டுறா சந்தோஷமா இருந்து போடா அப்படின்றதா என்னுடைய மைண்ட் தாட், என்னுடைய ப்ராசஸ் அதுதான்.
ம். ம். சரி. ம். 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 சரி. ம்.
நாம் பெறாததையும் நம் பிள்ளைகள் பெற வேண்டும் என்பதுதானே எண்ணம்.
சரி. ம்.
அப்புறம் வெடி வெடின்னு இப்படி கேட்குறது. கடைசியாக தீபாவளிக்கு முதல் நாள் பார்த்தீங்கன்னா அப்பா வெடி வாங்கிட்டு வருவார்.
ம்.
எங்கள் பக்கத்து வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா போலீஸ்காரங்க வீடு.
ம்.
வெட்டி நிறையா வெட்டி பொழப்பாங்க போட்டு. நம்ம அப்படியே என்னடா வெடி இல்லையே அழுவுறது உட்காருது ஓன்னு சின்ன பிள்ளை. இப்போ அதான் இந்த சுவாமி விவேகானந்தர் சொல்லுவார், இன்று அழுததை சில ஆண்டுகள் கழித்து எண்ணிப்பார் சிரிப்பு வரும்னு, இன்னைக்கு சிரிச்சதை சில ஆண்டு கழித்து பார் அழுகை வரும்னு.
ம். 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 ம்.
ஓன்னு அழுவுறது. எங்கள் அம்மா இருறா வெடி வருண்டா இருறா ஏன்டா போட்டு அடத்துற அப்படின்னு. அதில் வேறு 3 ஷேர். எங்கள் அக்காலாம் வேறு வெடி பிரிச்சுப்பாங்க.
ம்.
மத்தாப்பு, பூத்திரி, சங்கு சக்கரம் சுற்றுறது, சங்கு சக்கரம், புசுவானங்கிறது புசு மேலே போகும்.
ம். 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 ம்.
இப்படி யாருக்கும் முதல் நாள் வாங்கிட்டு வருவார் எங்கள் அப்பா வெடி.
ம்.
ஆக்சுவலாக நிறையா தான் இருக்கும் வெடி, ஒன்றும் கம்மியாலாம் வாங்க மாட்டார்.
ம். ம்.
ட்ரெஸ் எல்லாம் இப்போ எங்கே போயிட்டு போனால் ட்ரெஸ்ஸு அந்த ஓரத்தில் வைக்கிற மஞ்சள், வெள்ளை சட்டையில் மஞ்சள் வைக்கக்கூடாதுன்னு கூட தெரியாத வச்சுருவாங்க.
ம். ம்.
தஞ்சாவூரில் போய் வாங்கினார். I think Pattukkottai தான் எங்களுக்கு மகாராஜா சில்க் ஹவுஸு, தஞ்சாவூர் இதுதான் எங்களுக்கு நியரஸ்ட் டவுன்.
ம்.
அப்புறம் தான் திருத்துறைப்பூண்டியில் ஏ அருவிலாம் வந்துச்சு. இப்போ ட்ரெஸ் எடுத்துகிட்டு வர்றது, அதை தைக்க கொடுத்தா அந்த டைலர் கொடுக்கவே மாட்டார். தீபாவளிக்குள்ளே வரவே வராது.
படம் ரிலீஸ் மாதிரி இருக்கும், எப்படா ரிலீஸ் ஆகும்னு.
ஆமாம், கொடுக்கவே மாட்டார் அவர். தீபாவளிக்கு மொத்தமாக ஆர்டர்லாம் வாங்கி வச்சுட்டு அவர் பாட்டுக்கு போயிடுவார்.
ம்.
ஏன்னா அவர் எவ்வளோ பேர் தான் தைப்பார். அதை போய் நிலையா நின்று வாங்கிட்டு வரோம். சட்டையோட காலரில் அவரோட பேர் இருக்கும். ஆக்சுவலாக நான் ஸ்டிச்சடு தான் இன்றைக்கும் போடுறேன்.
ம். ம்.
மேபி என் சட்டையில் இருக்கிற பேர், ஆனால் அவரோட பிராண்ட் ஒட்டியிருப்பாங்க இந்த இடத்துல தைச்சிருப்பாங்க.
ம். ம். ம்.
தச்சு அயன் பண்ணி அதை வாங்கிட்டு வரணும். வாங்கிட்டு வந்து முத நாள் இரவு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நேரம் வெடி வெடிச்சிட்டு வெடியை சேமித்து வேறு வெடிக்கணும். ஏன்னா மொத்தமாக வெடிச்சிட்டிங்கன்னா பொங்கலோ பொங்கல் முடிஞ்சு போயிடும். அடுத்த நாள் காலைல வெடி இருக்காது. முதல் நாள் சீக்கிரமே படுத்துறது.
ம். ம்.
வெடியெல்லாம் வெடிச்சிட்டு டோப் டோப்புன்னு எங்கேயாவது கேட்கும். டைட்டானிக் படத்தில் அட்லாண்டிக் கடலில் விட்ட மாதிரி.
ம்.
இப்போ வந்து அவுட்டெல்லாம் இப்போ கிடையாது தம்பி. இப்போ அவுட்டுன்னு ஒரு வெடி சூப்பராக இருக்குது.
ம். ம். ம்.
நான் ரொம்ப வியந்து பார்த்தேன், எப்படி இந்த மருந்து கலவைக்குள்ளே அந்த மிக்சிங் இருக்குது பார்த்தீங்களா?
வண்ணங்களோட இல்லையா? பல வண்ணங்கள்ல வரும் அது.
ரொம்ப என்னடா கிராஃபிக்ஸ் எங்கள் சிவகாசியில் எங்கள் தொழிலாளர்கள் பட்டையை கிளப்புறாங்கடா.
ம்.
இடையில சைனா வெடின்னு ஒன்று வந்துச்சு. வந்து இப்போ சைனா வெடி இப்போ பேர்ன் பண்ணியிருக்காங்க.
ம்.
வெளிநாட்டு வெடிகள் கம்மி விலையில நம்மளோட பூர்வீக தொழிலை அழிச்சிட பார்த்தாங்க. இடையில போந்து என்னென்ன விளையாட்டு விளையாட்டு என்ன விளையாட்டு காமிக்கிறாங்கன்னு சைனா போன் வந்துச்சு.
ம். ம். ம்.
சைனா போன்றதுன்னு வச்சுக்க, உங்ககிட்ட மைக் செட்லாம் கட்ட வேண்டியதில்லை.
ம்.
ஒரு கயத்தை கட்டி மேலே தூக்கிட்டு அடிச்ச அடியில் தட்ட டர்றட்டு ஐசியூல இருக்கலாம் மேலே போயிடுவான். அந்த அளவுக்கு சவுண்டு கேட்டுச்சு. அது ஒரு மியூசிக் சொல்கிறேன், ஊருக்கே கேட்கும்.
ம். ம்.
4 ஸ்பீக்கர் இருக்கும் அந்த ஃபோனில்.
ம்.
அதெல்லாம் இப்போ மறந்தே போச்சு, ஃபோனே இல்லை இப்போ.
ம்.
எங்கேயாவது கூகுளில் டிரைவில் டவுன்லோட் பண்ணி இமேஜஸ் பார்த்தா உண்டு.
சரி.
அப்புறம் சீக்கிரமாக படுத்துறது, வெடியெல்லாம் வெடிச்சிட்டு படுத்துறது.
ம்.
காலையில் 4 மணிக்கு எழுந்து வெடிக்கணும். புது ட்ரெஸ்ஸு போடணும். 4 மணிக்கு அம்மா எழுப்பிடுவாங்க, ஏ வெடிக்கிற எழும்பிடா அப்படின்னு டமின்னு எழுந்து உட்காடுறது.
ம். ம்.
ஓயாம படிக்கணும்னா எழும்ப மாட்டோம், வெடிக்கிறது எழுந்துடுறது.
ம். ம்.
எழுந்து குளிக்கணும்.
ம்.
அப்போ வெந்நீர் இந்த மாதிரி இந்த வாட்டர் ஹீட்டர் ஃபேவரட்லாம் மெட்ராஸ் வந்து தான் தெரியும் எனக்கு.
ம்.
அப்போ எல்லாம் வெந்நீர் என்ன விரவு வச்சு அம்மா முறுக்கெல்லாம் சுட்டு அந்த இதில் போட்டு ஜாரில் போட்டு முறுக்கு. அதிரசம்னு ஒன்று இருக்குது. அது வந்து இந்த பூவரச இலை இருக்கும்.
ம்.
பூவரச இலை அது நஸ்கட்டை இல்லாத இலையில வச்சு தட்டி எண்ணெயில் போட்டு எடுத்து சூப்பராக இருக்கும்.
ம்.
அதெல்லாம் அந்த இனிப்பு, அதுதான் இனிப்பு சூழியம்னு சொல்லி அது வந்து மைதாவில் செய்கிறது நினைக்கிறேன். I think உள்ளே வச்சு அதை செய்வாங்க.
சரி. ம்.
சமோசாவெல்லாம் பிற்பாடு வந்துச்சு.
ம்.
சமோசா அச்சுகளே நான் ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி தான் ஒரு 15 வயசுலாம் பார்த்துருப்பேன்.
ம்.
சமோசா அச்சு இப்படி போடுறது ரெண்டாக இருக்கும், அதில் வச்சு போடணும்.
ம். ரெண்டா இருக்கும். ம். ம்.
அது ஓரத்தில் அப்படியே சின்ன லேபிள் வந்துச்சு. அப்புறம் சென்டரில் கொஞ்சம் படங்கள் வந்துச்சு. அது சமோசா போட்டு எடுக்கணும். வீட்டில் அம்மா சுடுவாங்க, அதுக்கு ஒரு பேர் வைப்பாங்க. அந்த பேரை நீ ஒத்துக்கணும். நீ ஒத்துக்கலைன்னா, ஒத்துக்கிட்டா தாத்தா சோறுன்னாரு, ஒத்துக்கிட்டோம் அப்படிங்கிறது.
ம். ம்.
அப்புறம் புத்தாடைகள் அணிஞ்சு பார்த்து சொல்லுவாங்க, பார்த்து வெடிக்கண்டா பார்த்து வெடிக்கிறா, வெடி மேலே பட்டுரும். அந்த புசுவானத்தை துகள்லாம் அப்படி வச்சு கொளுத்தி ஊற்றி பார்க்குற புஷ்ஷுன்னு அடிக்கும், முடி வெந்து போவோம், நிறைய இருக்குது அதில் பிரச்சனை.
ஆமா, ஆமா.
அப்போ அந்த ஊதுபத்தி வச்சு தான் வெடிக்கணும். அப்புறம் தான் அது வெடி வெடிக்கிறது தனியாக ஸ்டிக் ஒன்று வந்துச்சு.
ம்.
புசுவானம்லாம் பார்த்தீங்கன்னா விளக்குல, மண்ணெண்ணெய் விளக்குல காத்தி கொளுத்து வந்து வைக்கணும். அது திடீர்னு வெடிச்சு போடும் சொல்லுது. ஏன் பார்த்து குழந்தைங்கள்ட்ட ஜாக்கிரதையாக வெடிங்க.
ம்.
பக்கத்தில் ஒரு தண்ணி பக்கெட் வச்சுங்க, தயவுசெய்து வெடிக்க உள்ள.
சரி. ம்.
வெடிச்சதுன்னா கண்டிப்பாக தண்ணியில் நினைங்க. அது எந்த டாக்டரும் தப்புன்னு சொல்ல, வெடித்த கையை வந்து தண்ணியில் நினைச்சிருங்க. அது நல்லா ஞாபகம் இருக்குது. I think எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. எங்கள் அப்பா ஒரு வருஷம் தீபாவளிக்கு வந்து வெடி வாங்கிட்டு வந்தார். அது எங்கள் அப்பாவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் அதிகம் ஊரில். இப்போ இல்லை, அவருக்கு ஏஜ் என்ன ஆயிடுச்சு இப்போ. அப்போ சீட்டு விளையாடுவாங்க, கார்ட்ஸ் விளையாண்டு எங்கள் அப்பா தான் ஜெயிச்சிட்ருக்காரு.
ம்.
ஜெயிச்ச உள்ள அந்த காசில் அன்னைக்கு காசுக்கு தெரியல, ஒரு 3000 ரூபா 2000 ரூபா இருக்குமா என்னன்னு தெரியல, அது எனக்கு மறதியாக இருக்குது.
ஓ!
அந்த காசுக்கு வெடி வாங்கிட்டு வந்தார். வெடி வாங்கிட்டு எங்கள் அப்பா வீட்டுக்கு ஒரு மணி 4 மணி இருக்கும் விடிய காலம். நாங்கள் விடிய விடிய வெடிக்க அழுத்துட்டு உட்காந்துருக்கேன்.
ம்.
வெடி வரல, அப்பாவையும் காணுமே, எங்கடா எங்கள் அப்பா வெடியை வேற காணுமேடான்னு, வெடியையும் காணுமேடான்னு உட்காந்துருக்கேன்.
அப்பாவையும் காணோம், வெடியையும் காணோம்.
4 மணி இருக்கும். வெடினா அவ்வளோ வெடி வாங்கிட்டு வந்தார். வாங்கிட்டு வந்துட்டு படுக்க போனார். டேய் பாவண்டா, எத்தனை பேர் தீபாவளி கொண்டாடாமல் காசை விட்டு போனான்னு தெரியல, பார்த்து வெடிங்கடா அப்படின்னு படுத்தாரு.
ம். ம்.
வெடிக்கவே இல்லை. வா நீ வந்து வெடி வெடின்னு பிடிச்சி இழுத்தோம்.
ம்.
அப்போ வந்து வெடிக்க பயமாக இருக்கும். சில வெடியெல்லாம் வந்து நமக்கு தெரியாது, அது சிவியராக இருக்கும் நமக்கு.
சரி.
அந்த பயங்கர பயம் இருக்கும் எனக்கெல்லாம் அந்த இதெல்லாம். அப்போ ஒரு புஸ்வானம் வச்சிருந்தது, அது வெடிக்கலை, எரியலை. அது தள்ளி விட்டுட்டு அடுத்த புஸ்வானத்தை வச்சாரு பாருங்க, அது ஃபயர் ஆயிடுச்சு. ஃபயர் ஆகி இதில் அடிச்சுட்டு எங்கள் அப்பா கையில் இந்த பக்கம் ஃபுல்லாகவே அடிச்சுட்டு.
ஓ! ம். ம்.
ஆனால் நான் சூது விளாண்டதில்லை, இன்னைக்கு வரைக்கும் விளாண்டதில்லை.
ம்.
அந்த பழக்கம் அதை என்னை சுற்றியவர்களுக்கு தெரியும், எங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரியும். சீட்டு விளையாட மாட்டேன். அது எங்கள் அப்பா அந்த வயசில் சொன்னது எனக்கு ஞாபகம் இருந்துச்சு. ஊரா முட்டை வைத்திருச்சடா, அள்ளி அடிச்சுட்டு பாரு கையில், சூது வந்த காசுரா இது அப்படின்னாரு. நான் சூது விளையாண்டதில்லை. நான் வந்து எப்பயுமே அது கேம்பிளிங் மேலே பெரிய நம்பிக்கை கிடையாது எனக்கு. லாட்ரி சீட்டு வாங்குறது அதெல்லாம் எனக்கு உடன்பாடு இல்லை. கேரளா டூர் போகிறப்ப எல்லாம் லாட்ரி சீட்டு வாங்குவாங்க. அப்படி ஒரு அதிர்ஷ்டமாக எனக்கு இருந்துற போது, அப்படி அதிர்ஷ்டம் இருந்தால் அம்பானி வீட்லையும் அதானி வீட்லையும் பிறந்திருப்போமே.
சரி.
நமக்கு அது அதிர்ஷ்டம் இல்லையே, அது ஏன் தேவையில்லாத போயிட்டு.
ம். ம். ம்.
அதனால அந்த மேலே நமக்கு நம்பிக்கை இல்லை. உழைப்பு மேலே இல்லாத நம்பிக்கை என்ன அதிர்ஷ்டத்து மேலே. என் உழைப்புக்கு என்ன வருதோ அது போயிட்டு போட்டோம். நான் ஒரு கோடியை உழைச்சி சம்பாரிச்சிட்டு போவோம். அப்புறம் அந்த வெடியை பற்றி அந்த மெமரிஸ் எனக்கு அது சரியான மெமரி இல்லை. அது நல்ல பேட் மெமரிஸ். அது அடிச்சிடும். அப்புறம் அவர் விடிஞ்சிரும். விடிஞ்சோடனே ஒரு ஒரு வீட்டுக்கு ஆப்புறது வெடி கொளுத்துறதுக்கு.
ம்.
அது எங்கள் வீட்டுக்கு எதிர்த்தாப்புல செந்தில் என்ன ரவி என்னன்னு சொல்லி டீச்சர்ஸ் அவங்க எங்கள் பெரியப்பா அவர் ராமகிருஷ்ணன் இறந்துட்டார். எங்கள் பெரியப்பா வாத்தியார் தான் வரும். அவங்க வீட்டுக்கு வெடி வெடிக்க போவோம்.
ஏன்னா எங்கள் வீட்டில் மாடி கிடையாது சின்ன வயசுல, ஓட்டு வீடு எங்கள் வீடு.
சரி.
வெடி வெடிக்க மாடி வீடு இருந்தால் நல்லாயிருக்கும். அந்த அப்போ வந்து அந்த ராக்கெட்டுன்னு சொல்லுவோம், ஆக்சுவலாக வானம்னு சொல்கிறது ஒரு பாட்டில் வச்சு கொளுத்தி விடுறது, பஸ் மேலே போய் வெடிக்கும்ல.
சோடா பாட்டில் வாங்கி வச்சுப்பாங்க, நம்ம மண்ணை நிரப்பி வைப்பாங்க.
ஆமாம், மண்ணை நிரப்பி வைக்கிறது. ஆமாம் ஆமாம், அது ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும், மேலே ஏறிடும் அது. இல்லை வெடி இருக்க பாக்ஸ் ஓரமாக வந்து அடிச்சதுன்னா எல்லாம் ஃபயர் ஆகிடும், சாஞ்சிரும்.
திடீர்னு பாட்டில் சாஞ்சிரும் நம்ம பக்கம்.
அது ரொம்ப சிரமம், அது சிக்கலான வெடி. அது மாடி கிடையாது எங்கள் வீட்டில், ஓட்டு வீடு எங்கள் வீடு. அதனால் மாடிக்காக வேண்டி அவங்க வீட்டுக்கு போவோம். அவங்க வீட்டில் மாடி இருக்கும், போய் வெடிக்கிறது. அவங்க வீட்டில் போய் வெடியெல்லாம் வச்சு நம்மளோட வெடிப்பாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும் அது. அப்புறம் காலையில் வெடிஞ்சிரும். வெடிஞ்சு நம்ம வீட்டில் வெடித்து முடிச்சுட்டு அப்படியே ஒரு ஒரு பசங்களாக சேருவோம். அப்படியே நடந்து போகிறது, ஒரு ஒரு வீடாக போகிறது. ஏ உங்கள் வீட்டில் என்ன வெடி வெடிச்ச நீ, ஏ இந்த வெடி வச்சிருக்காண்டா, இவன் வச்சிரு, அது வெடிடா, வாண்டா வாடான்னு கொளுத்திட்டு அப்படியே சுற்றிட்டு வர்றது. சுற்றிட்டு வரக்குள்ளே ஒரு ஒரு சொந்தக்காரங்க வீட்டுக்கு நம்ம அட்டண்டன்ஸ் போட்டு வருவோம். எல்லார் வீட்லேயும் அந்த முறுக்கு அந்த இருக்கிற ஐட்டமே திருப்பி திருப்பி கொடுப்பாங்க.
ம்.
நமக்கு ஆக்சுவலாக மற்ற நாளில் கொடுத்தா சாப்பிட்றலாம், அன்னைக்கு தான் ஃபுல்லாக இருக்குமே சாப்பாடு, எப்படி சாப்பிட்றது, சாப்பிட முடியாதுல்ல.
ம். ம்.
அப்படியே சாப்பிட்டு வந்துடுறது, சுற்றிட்டு வர்றது. அப்புறம் அப்போ எங்கள் தாத்தா தான் எனக்கு பணம் கொடுத்துருக்காரு, வேறு யாருன்னா ஒன்றும் ஞாபகம் இல்லை.
சரி.
அவர்கிட்ட போயிட்டு ஆசீர்வாதம் வாங்குறது, காசு கொடுப்பாங்களேனே காலில் விழுவுறது, காசு காலில் விழுந்து துண்ணூறுலாம் பூசி அவங்க நம்மளை பிளெஸிங் பண்ணியிருப்பாங்க. பட் நமக்கு காலில் விழுந்தா காசு கிடைக்கும், வேறு என்னது காசு என்ன 10 ரூபா 20 ரூபா பெரிய விஷயம் தானே தம்பி.
சரி.
என்ன செலவு இருந்த அன்னைக்கு, என்ன ஒன்றுமே செலவு இருக்காது. டிவி கிடையாது வீட்டில், எதுவுமே இல்லை. அது உண்மையாக சொல்ல வந்தால் எங்கள் வீட்டில் 10வது படிக்கலாம் டிவி வந்துச்சு. எல்லாம் நினச்சிட்டு இருக்க போகிறோம் பேர்டன் சில்வர் ஸ்பூன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை, டிவியே கிடையாது.
ம். ம்.
10வது படிக்கலாம் டிவி வந்துச்சு. அப்படியே சுற்றிட்டு மதியானம் போல் வர்றது, ஒரு 12:30 1 மணிக்கு வந்தால் கறி சோறு சாப்பாடு இருக்கும், போட்டு சாப்பிட்டுட்டு அதோட அந்த டயர்ட்னஸ்ஸு, அந்த காலைல தின்ன அந்த எண்ணெய் ஐட்டம் எல்லாம் சேர்ந்து ஒரு தூக்கத்தை போட்டால் தீபாவளி ஓவர்.
ம். முடிஞ்சது.
இதுதான் அன்றைய தீபாவளியாக இருந்துச்சு.
இன்னைக்கு எப்படி சார் இருக்கு? இன்னைக்கு பாக்குறீங்க
இன்றைக்கி எனக்கு ரொம்ப வித்தியாசமாக இருக்குது. இந்த மானுடவியலை பார்த்தா ரொம்ப எனக்கு இவ்வளோ ஒரு டிரான்ஸ்மிஷன் நம்ம இருக்கிறதுக்குள்ளேயே நடந்துருச்சேன்னு நினைக்க வேண்டியதாக இருக்குது. முதல் கட்டம் தீபாவளிக்கு தான் இப்போ புது ட்ரெஸ்ஸு. அதுவும் அப்போ வந்து படங்கள் தளபதி சட்டையெல்லாம் வாங்கியிருக்கேன். தளபதி சட்டை அது ஆக்சுவலாக ரஜினி போடவே இல்லை அந்த படத்தில். அவர் ஒரு காட்டன் சட்டையை போட்டு மடக்கியிருப்பார். ஆனால் அந்த சட்டை பேர் தளபதி சட்டை.
தளபதி சட்டை.
ஆமாம், அதை வாங்கி போட்டிருக்கேன். அது ரொம்ப ரேரு. அப்போ எல்லாம் ட்ரெஸ்ஸு கால் சட்டை தான் வரும். ஒரு கால் சட்டை ஒரு சட்டை, அவ்வளோதான். 1+1 தானே. அப்போ யார் ஜட்டி எது பனியன் எது தம்பி அப்போ எல்லாம் இல்லை, அதெல்லாம் இல்லை.
ம். ம்.
எனக்கு ஞாபகம் தெரிஞ்சு இல்லை, அதெல்லாம் ரொம்ப ரேர் தான். 10th 11th 12th தான் ஜட்டி எல்லாம் தெரிஞ்சு, பனியன் எல்லாமே காலேஜ் போய் தான் தெரிஞ்சுது எனக்கு.
ம். சரி.
கண் நெசசிட்டி இல்லை, தேவையில்லை. அப்போ இப்போ அப்படி இல்லையே. இப்போ தினம் தீபாவளி தான். ஒரு சட்டை போடுறோம், தவறி சாம்பாரோ டீயை ஊற்றுறது, அப்படியே ஒரு கடையில் நிப்பாட்டி போய் சட்டை வாங்கி மாட்டிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டுருக்கோமே. இப்போ சூழ்நிலையே மாறிட்டு லைட்டாக கரைப்பட்டுருச்சு, போகிற இடம் சரியாக வரல, இன்னும் கொஞ்சம் ஒயிட் கம்மியாக இருக்கோ, சரி இருப்பா சட்டை வாங்கிடலாம், சட்டை வாங்கி போகிறோம். அப்போ தீபாவளி இப்போ வேறு மாதிரி இருக்குது. ட்ரெஸ் எடுக்கிறது இப்போ கால நேரம்லாம் இல்லை. கர்மாதிக்கெல்லாம் இப்போ ட்ரெஸ் எடுத்து கொடுக்குறாங்க, மோதிரம் போடுறாங்க, அந்த எல்லாமே அட்வான்ஸ் ஆயிடுச்சு.
ம். இந்த தலைக்கட்டுன்ற பேர்ல நடந்துருது எல்லாமே. ம்.
எல்லாமே அட்வான்ஸ் ஆயிடுச்சு. இப்போ தீபாவளிக்கு பெருசாக அந்த வெடிக்கடை மேலெல்லாம் பெரிய ஆர்வம். அப்போ ஒரு வெடிக்கடை ரெண்டு வெடிக்கடை இருக்கும். ஆனால் வெடி சேல்ஸ் ஆகிட்டு தான் இருக்குது, இல்லைன்னுலாம் சொல்லலை. வெடி வந்து இப்போ பல ரூபத்தில் சேல்ஸ் ஆகுது. திருவிழாக்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரேராக அந்த மேலே வானம்னு சொல்லி ஊரில் கட்டுவாங்க, மேலே போய் வெடிக்கும்.
ம்.
ஆனால் இப்போ அப்படி இல்லை, வெடிக்கிறதுக்கே தனியாக ஒரு டீமே வர்றாங்க. அதுக்குன்னு தனி காஸ்ட் 1 lakh 2 lakhs அப்படி அது கொடுக்குறாங்க. அடிச்சு வெளிரோட்டுறாங்க, எல்லாமே கிராண்ட் ஆயிடுச்சு. இப்போ வெடி ஆக்சுவலாக இப்போ பசங்க வெடிக்கிறது தயாராக இல்லை. நம்ம வெடிச்சிட்டு ஒடியார முடியுமாங்கிற நம்பிக்கை நமக்கு இல்லை. குப்புற குப்புற அடிச்சு விழுந்தோம்னு வச்சுக்கோ,
ம்.
எதனாலங்க அடிபட்டாரு, வெடி வெடிச்சு அடிபட்டுருச்சு, வெடி வெடிச்சதாலே அடிபட்டு, வெடினால தடுக்கிட்டு விழுந்து அடிபட்டுருச்சு அப்படின்னு. எனக்கு சத்தமும் காது ட்ரம்மு பிரச்சனால சவுண்டு எனக்கு தாங்காது.
சரி. ம். ம்.
இப்போ வெடி வெடிக்க ஆள் தான் பிடிக்கணும். ரெண்டாவது டிவி உங்களை உட்கார வச்சுது கொஞ்சம் காலத்துலேயே. நாங்கள் அப்டேட் வெர்ஷன் ஆகக்குள்ளேயே 2025 30 காலங்கள்லேயே டிவி உட்கார வச்சுட்டு ஃப்ரீஸ் பண்ணிட்டு டிவி இந்திய தொலைக்காட்சிகளில் முதன் முறையாக அப்படின்னு சொல்லி, ஆமாம் ஆமாம், இந்திய தொலைக்காட்சிகளில் முதன் முறையாக அப்படின்னு நடிகர்கள் பேரெல்லாம் சொல்லி அப்படியே விளம்பரத்தையும் சொல்லி அப்படியே 5 படம் போடுறாங்கடா அப்படின்னு முடிஞ்சு போச்சு.
ம். முதல் முறையாக அந்த குரல் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு இன்னும்? ம். ம். ம்.
தீபாவளிக்கு படம் ரிலீஸ் ஆகும்,
ஆமா, அது ஒரு கொண்டாட்டம் இல்லையா அது?
அது ஒரு கொண்டாட்டம்.
ம்.
அதை மிஸ் பண்ணியாச்சு பாருங்க. பணத்தை வாங்கிட்டு மத்தியானம் சாப்பிட்டு முடிஞ்சு போதற்கு வீட்டை கொடுத்த 20 30 40 காசை வாங்கிட்டு பஸ்ஸு பிடிச்சி போகணும்.
நீங்க ம். ம்.
ஆக்சுவலாக எங்கள் ஊரில் தியேட்டர் திருத்துறைப்பூண்டி தான் போவோம். அங்கே போனேன், அடித்து மோதி கூட்டத்தில் டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே வந்தேன்.
ஞாபகம் இருக்கா? நீங்க இந்த படம் தீபாவளிக்கு எந்த படம் சார் சொல்றீங்க?
பார்த்துருக்கேன். நான் வந்து சரத்குமார் சார் நடித்த அரவிந்தன் ஒரு படம் பார்த்தேன் தீபாவளியில்.
சரி. ம்.
துள்ளாத மனம் துள்ளுமா விஜய் நடித்த படம் ஒன்று பார்த்துருக்கேன்.
ம். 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 ம்.
கோட்டு படம் பார்த்தேன் திருத்துறைப்பூண்டி விஜிலாவிலே இதில் பார்த்தேன்னு நினைக்கிறேன்.
ம். ம். ம்.
யார், நானும் எங்கள் ஊரில் உள்ள இன்ஜினியர் 2 பேர் அவங்களோட வந்து பார்த்தேன். இன்னமும் அந்த பழமைக்காக வேண்டி அழைச்சிட்டு போனாங்க, வாங்க போவோம் அப்படின்னு. நானும் அந்த ஏசி இல்லாமல் ஃபுல்லாக மேன் சஃபகேஷன், தேட்டரே சஃபகேஷன், எல்லாம் மூச்சு காற்று சுழல்றதுக்கே வழி கிடையாது. இப்போ தானே அதெல்லாம் உணர்றோம்.
ம்.
எக்ஸாஸ்டரே கிடையாது, ஏசியும் கிடையாது, எப்படி எல்லாரும் மூச்சு காற்று உட்காரவே முடியல.
அது கும்முருட்டு.
கும்மி இருட்டு, நம்ம வேறு வீசிங் வேறு இருக்குது, ரொம்ப பொல்யூஷன் ஆகிட்டு ஐயோ இது என்னடா இது, இந்த படம் பார்த்தோம் அது.
ம்.
அப்புறம் வேறு பெரிய அனுபவங்கள் தீபாவளியில் இவ்வளோதான் என்னோடய ஓன் எக்ஸ்பீரியன்ஸு. அது ஒரு மாதிரி ஜாலியாக தான் இருந்துச்சு.
சரிங்க சார்.
அதாவது அந்த காலம் மாதிரி இப்போ இல்லை, அந்த காலம் மாதிரி இப்போ இல்லைன்னு சொல்கிறோம். அது சம்டைம்ஸ் உங்களுக்கு வந்து எவ்வளோ நாள் தான் பழமையை பேசுறதுன்னு இருக்கும். ஆனால் அந்த பழமையில் ஒரு இனிமை இருந்ததாக நான் நினைக்கிறேன். அதை கொண்டாந்து நீ கண்முன்னே காட்டுறதுக்கு எவ்வளோ நேரம் என் வார்த்தைகளால் காட்சிப்படுத்த முடியுமோ நான் காட்சிப்படுத்தியிருக்கேன். ஓ இப்படி எல்லாமே இருந்தா இவங்க அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு தான் நம்மளை பார்த்தா தெரியும்.
ம்.
இன்னமும் ஒரு அப்டேட் வெர்ஷன் பண்ணணும்னு சொல்லுவா உண்மையை. இட்லியே அன்னைக்கு தான் பார்க்கலாம், அது உண்மையான விஷயம்.
ஆமா, ஆமா.
அதுதான்.
பெரிய விஷயம்.
இட்லி தோசையெல்லாம் பிற்பாடு தான் வந்துச்சு தம்பி. ரொம்ப ஈஸியாக இன்றைக்கி வந்து டிவியாக உட்காந்து கோழியை சாப்பிடாத அதை சாப்பிடாதுன்னு கதை கதையாக விட்றானுங்க. டேய் நான்வெஜ்ஜே இப்போ சிக்கன் தான், 35 ரூபா கிலோ முத முதல்ல வாங்க உள்ள. ஆனால் எட்டாத இருந்த ஒரு ஒரு கவிச்சி சாப்பாடை வீட்டுக்குள்ளே கொண்டு வந்ததுன்னா சிக்கன் தான் வந்துச்சு, வெறும் பங்கு.
சிக்கன் பெரும்பங்கு.
ஆனால் ஏது தம்பி இன்னைக்கு உட்காந்து வெரைட்டி பேச ஆரம்பிச்சிட்டான். இதில் இத்தனை கிராம் கொலஸ்ட்ரால் இருக்குது, இதில் இத்தனை கிராம். டேய் அப்போ ஏதுடா நான்வெஜ்? சிக்கன் தான் வந்துச்சு, பிராய்லர். அதுதான் முத முதல்ல நான்வெஜ்னு பார்த்தோம்.
எல்லார் வீட்டுக்கும் போய் சேர்ந்தது இல்லையா? அதுல எல்லார் வீட்டுக்கும் போய் சேர்ந்தது.
எல்லார் வீட்டுக்கும் சாதி மதம் பேதம் எல்லாம் போன ஒரு உணவுன்னா அது கோழி மட்டும் தான்.
உழைக்கும் மக்கள் எல்லாரும் சுவைக்க ஆரம்பிச்சாங்க.
எல்லாரும் சுவைக்க ஆரம்பிச்சாங்க. முட்டை இட்லி அன்னைக்கு தான் சுடுவாங்க. ஆக்சுவலாக அந்த இட்லி சாம்பார்னு ஒன்று இருக்குல்ல தம்பி, ஹோட்டலில் போனால் கிடைக்குது. இப்போ எங்கள் ஊர் கல்யாணத்தில் வைப்பாங்க, சூப்பராக இருக்கும் அந்த இட்லி சாம்பார். எங்கள் ஊர் ட்ரெடிஷ்னல் செம்மையாக இருக்கும். அப்போ இட்லிக்கு சாம்பாருங்கிறதே தீபாவளிக்கு தான் வரும். இல்லாட்டி தேங்காய் சட்னி, இந்த இந்த தேங்காய் இருக்கும், தேங்காய் ஒரு பக்கம் தனியாக இருக்கும், பச்சை மிளகா ஒரு பக்கம் தனியாக இருக்கும், பொட்டுக்கடலை ஒரு பக்கம் தனியாக இருக்கும், சட்னின்னு பேர் இருக்கும்.
சட்னின்னு பேர் இருக்கும்.
பேச்சு ஏதாவது பேசுவாங்க. மிக்சி அது தம்பி, அப்போ மிக்சி அது குடகல்ல ஆட்டணும் மாவு.
ஓ, மாவாட்டுறது பெரிய வேலை இல்ல.
இட்லி வேணும்னா எப்படி இட்லி வரும்? இப்போ மாதிரி கிரைண்டரில் போட்டு ஒரு நாடகம் பார்த்தோம்னா மாவு அரைச்செல்லாம் நிற்காது. ஆட்டோமேட்டிக் கிரைண்டர் வந்துருச்சு, அரைச்சி முடிச்சு அதுவாகவே நிப்பாட்டுது.
மாவாட்டும் போது அதுல மாவோட சேர்ந்து பல ஊர் கதையே இருக்கும். பக்கத்து வீட்டு எத்தனை வீட்டு கதையெல்லாம் இருக்கும்.
ஆமாம், மாவாட்டுறது 2 பேர் வேணும். சின்ன அந்த அதெல்லாம் இப்போ இவ்வளோ பெரிய குழி தான் தம்பி இருக்கும்.
அந்த ஆட்டுக்கல் ரொம்ப சின்னதா இருக்கும்.
அது அதில் போட்டு ஆட்டணும், தள்ளி கையை கையை விட்டுறக்கூடாது. அப்படியே ஆட்டி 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 எடுக்கணும் அந்த மாவை வழிச்சு வழிச்சு.
மாமியார் மருமகள் மேல இருக்க கோவத்தை காட்டுற இடம் அது.
ஆமாம், அந்த நாடகத்தை பார்த்துட்டு சொல்கிறாரு தம்பி. அதெல்லாம் இல்லை, ஒருத்தர் விட்டு அரைச்சி கொடுப்பாங்க. இங்கே மிக்சி கிடையாது. அப்போ மிக்சிக்கு பதில் வந்து அம்மி தான். அம்மியில் வந்து நீங்கள் எவ்வளோ நேரம் சட்னி அரைச்சிட முடியும்? ஒரு வீட்டில் சட்னி நல்லா இருந்ததுன்னா உனக்கு இட்லியை சுட்டு கட்டுப்படி ஆகாது. அப்போ சட்னி வந்து அம்மியில் அரைச்ச சுவை சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் ஊரில் போனால் எங்கள் அம்மா வந்து இன்றைக்கி அம்மியில் தான் எனக்கு சட்னி அரைப்பாங்க. நான் சொல்லுவேன் கை முடியாது எங்கள் அம்மாவுக்கு ஆக்சுவலாக. ஏம்மா போட்டு இது போடுறா பாரு. இல்லை இல்லை இருக்கட்டும், அது அவரோட சுவையே தெரியும். அது அம்மாவோட கையா இல்லை அந்த அம்மியின் கையா என்று எனக்கு தெரியவில்லை. சுவை நல்லா நிறைவாக இருக்கும் சாப்பிட்றது.
சரி.
இது அப்போ இட்லியெல்லாம் வந்து ஒரு பலகாரத்தில் ஒரு டைப் இட்லி. இன்னைக்கு நீ புறந்தள்ளும் இட்லி என்ற உணவு மருத்துவர் சொன்னால் மட்டும்தான் இட்லி சாப்பிட்றான் தம்பி. நீங்கள் 2 நாளைக்கு இட்லி சாப்பிடுங்கிறாங்கல்ல, நெய் தோசை அதெல்லாம் சாப்பிடக்கூடாது, இட்லி தான் சாப்பிடணும். மருத்துவர் அட்வைஸில் இட்லி சாப்பிட்றோம். பட் ஆனால் இட்லிங்கிறது ஒரு பலகாரம், அதுதான் உண்மையும் கூட. அதனால் நம்ம எவ்வளோதான் மாறி வந்தாலும் தீபாவளியை பற்றி புராணங்கள் இதிகாசங்கள் பல்வேறு விளக்கங்கள் இருக்குது. அந்த விளக்கத்தையெல்லாம் சொல்லி உங்களை பூமர் பண்ண விரும்பலை. என்னையா ஹாப்பி தீபாவளி, எல்லாம் சந்தோஷமாக இருக்கணும். இந்த நாள் மாதிரி எல்லா நாளும் மகிழ்ச்சியாக இருங்க. உங்களுக்கு எதில் மகிழ்ச்சியாக இருக்கோ அந்த மகிழ்ச்சியை செலுத்துங்க. மகிழ்ச்சி கூடட்டும். தொடர்ந்து பேசுவோம். நன்றி.
நன்றி சார்.